பாண்டியன் ஸ்டோர் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மயில வந்து சரவணன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் எதுக்கு மாமா இப்படி கீழே படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் கீழே படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரூம்பை விட்டு வெளியே போய் படுக்கிறேன்னு சொல்லி வெளியே போகிறாரு. அங்கேயே நான் வந்து தூங்குவேன் அப்படின்னு சொல்லி பின்னாடியே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சத்தம் போட்டுட்டு இருக்கிறது கோமதி காதில் விழுது. அவங்க வந்து கேட்குறாங்க, என்னடா என்ன பிரச்சனை, எதுக்கு பாய் தலைகாணியில் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அம்மா உள்ளே ஒரே ஹீட்டாக இருக்குமா அதனால தான் அப்படின்னு சொன்ன உடனே டேபிள் ஃபேன் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் தூங்குடா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் உள்ளே போய் படுத்துடுறாங்க. சரி நீங்கள் இப்போ எதுக்கு சத்தம் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி மயிலை வந்து திட்டுறாங்க. அப்போ அத்தை சொன்னதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ண அநியாயம் எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா எங்கள் அம்மாலாம் பாவம் தாங்க மாட்டாங்க, அதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு படுத்துடுறாங்க. ஒன்னே உன்னை மாதிரி ஆள் தான் இப்படி குழந்தை விஷயத்தெல்லாம் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு மாமா அதே சொல்லி சொல்லி குத்தி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி மயில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் பாண்டியன் வந்து அந்த சொத்து விவகாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது மயில் வந்து தேவையில்லாமல் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. இது சரவணனுக்கு வந்து பிடிக்கலை, உன் வாயை மூடிட்டு சும்மா இரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அடுத்த சீனில் ராஜி வந்து அந்த பேப்பரில் அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்குள்ளே இதை பார்த்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கதிர்கிட்ட பேசுவாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.